ஏன் யோசேப்புடைய வருத்தங்களை கர்த்தர் மறக்க பண்ணினார்? ஏன் யோசேப்புடைய வருத்தங்களை நிறைய ரெண்டு நிறைய இல்லை ரெண்டு மூணு உண்டு, அதில் ஒன்று சொல்கிறேன். ஒரே வேர்டில் சொல்லணும்னா, யோசேப்பு யாரையும் வருத்தப்படுத்தலை, அதனால கர்த்தர் யோசேப்பின் வருத்தங்களை மறக்க பண்ணினார். ஒரு ஆமென். சொல், நான் சொல்கிற போல சொல்லுங்க. யோசேப்பு தன் வாழ்க்கையில் யாரையும் வருத்தப்படுத்தவில்லை. எனவே சத்தம் சத்தம் பசி எடுத்துட்டா. எனவே யோசேப்பின் வருத்தங்களை தேவன் மறக்க பண்ணினார். ஒத்துக்கொண்டு புரிஞ்சவங்க ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். பக்கத்தில் கையை கொடுத்து எனக்கு வேண்டி எனக்கு வேண்டி, ஏன்னா இந்த வேடை உள்ளே போகணும். கர் யோசேப்பு யோசேப்பு தான் சொல்ல சொல்கிறேன், உங்களை சொல்ல சொல்லல. அதனால சத்தமாக சொல்லுங்க. யோசேப்பு தன் வாழ்க்கையில் யாரையும் வருத்தப்படுத்தலை, எனவே யோசேப்பின் வருத்தத்தை தேவன் மறக்க பண்ணினார். வேட உள்ள போயிட்டு நினைக்கிறேன். ஆமேன், ஸ்தோத்திரம். புரிஞ்சவங்க ஆமேன். அவன் இப்படி சொல்லலாம், போத்திபாருக்கு வீட்டில் இருக்கும்போது அவ அந்த களை வரும்போது அவன் சொல்ற வேடை என்னன்னா, தேவனுக்கு விரோதமாக இவ்வளோ பெரிய பொல்லாங்கு செய்வது எப்படி? உன் புருஷனாகிய போத்திபாருக்கு விரோதமான துரோகம் செய்வது எப்படி? அதான் அவனுடைய கேள்வி. தேவனை வருத்தப்படுத்த என்ன சொல்றியா? உன் புருஷனுக்கு துரோகம் பண்ண என்ன சொல்றியா? அது என்னால செய்ய முடியவே முடியாது. ஆமென். அவன் அண்ணன்மாருங்க கூட அவனை வருத்தப்படுத்தினாங்க, ஆனா இவன் அண்ணன்மாருங்களை வருத்தப்படுத்தலை. சிறைச்சாலையிலையும் கர்த்தர் அவனை உயர்த்தி வச்சது காரணம், அந்த சிறைச்சாலை தலைவன் பார்க்கிறான், இவன் யாரையும் வருத்தப்படுத்தாதவன். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நம்ம இருதயத்தில் ஆழமாக ஒரு வார்த்தை இருக்கணும். ஏன்னா முத நான் முதல்ல பேசுனதெல்லாம் தீர்க்க தரிசனம், விசுவாசம். பட் இது மெசேஜ், இது நமக்கு வேணும். உண்மையாக சொல்கிறேன், நம்ம வாழ்க்கையில் ஒருவரையும் வருத்தப்படுத்துகிற ஒரு நபராய் நம்ம இருந்து விடவே கூடாது. ஆமேன். நம்ம கோபப்படுத்தலாம், தப்பு கிடையாது. திட்டலாம், தப்பு கிடையாது. இப்போ நீங்கள் யார் பாஸ்டரும் கோபப்படுத்தலாம், பாஸ்டர் உங்களும் கோபப்படுத்தலாம், தப்பு கிடையாது, பாவமும் கிடையாது. இல்லைன்னா டென்ஷன் ஆக்கலாம், அது கூட தப்பு கிடையாது. என்ன டென்ஷன் ஆகிக்கிட்டோம் குழப்பம் இல்லை, தப்பு கிடையாது, பாவம் கிடையாது. ஆனால் கோபப்படுத்தினாலும் பரவாயில்லை, டென்ஷன் ஆக்கினாலும் பரவாயில்லை, யாரையும் காயப்படுத்திடாதுங்க. அது ரொம்ப கஷ்டம். ஆமாம், அது வந்துச்சுன்னா நம்ம லைஃபு அது நமக்கு ரொம்ப டேஞ்சர். நம்மளால் சொல்லணும், என் வாழ்க்கையில் நான் யாரையும் காயப்படுத்தினதில்லை சார், யாரையும் வருத்தப்படுத்தினதில்லை அப்படின்னு உன்னால் சொல்ல முடியும்னா, நீ நெஞ்ச நிமித்து நில்லு. உனக்கு முன் உனக்கு எதிராக ஆயிரம் அல்ல ஒரு லட்சம் அம்புகள் எய்தாலும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது, உன்னை ஒன்றும் செய்ய.
ஒன்னால் நெஞ்சை தட்டி நான் யாரையும் காயப்படுத்தலை அப்படின்னு சொல்ல முடியும்னா, உனக்கு எதிராக வருகிற எத்தனை காயங்கள் இருந்தாலும் சரி, ஆண்டவர் உடச்சி எரிஞ்சு தள்ளிடுவார். யோசேப்போடு சாரி யோசுவாட்ட ஆண்டவர் சொல்கிறாரு, நீ உயிரோடு இருக்க நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக என்ன செய்வதில்லை, எதிர்த்து நிற்ப. ஏன் அந்த வேடை சொன்னாருன்னா, யோசுவா உயிரோடு இருந்த நாளெல்லாம் தன் எஜமான் தன் குருவாகிய மோசைய யோசுவா எதிர்த்ததே கிடையாது. அவன் எதிர்த்து நிற்கலை. அதனால் ஆண்டவர் சொன்ன, நீயும் உன் உயிரோடு இருக்கும் பாருங்க. யோசே மோசையே எதிர்த்தவனுங்க சீனியர். நான் சொல் அவன் சொல், நீ கவலை, நான் இருக்கேன், உன்னை எதிர்க்க மாட்டானுங்கடா, ஏன்னா நீ உன் தலைவனை எதிர்த்தது கிடையாது, அதனால் உன்னை எதிர்க்க நான் விட மாட்டேன். சாகிற வரையிலும் ஒருத்தனும் யோசுவாவை எதிர்க்கவில்லை, கர்த்தர் அனுமதிக்கவே இல்லை. இந்த வேடு நேற்றுக்கு ராத்திரி ஒரு ரெண்டு மணிக்கு தான் என் மே என்கிட்ட போட்டார். ஏன் வருத்த இப்படி சொன்னார், யோசேப்பு யாரையும் வருத்தப்படுத்தலை, அதனால கர்த்தர் அவனுக்கு வருத்தத்தை தூக்கி தூர போட்டுட்டார். ஒத்துக்கொள்கிறாங்க ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமே. ஒன்னால் நீ உன் மேலே இருக்க லீடர், வேலை செய்கிறவங்க, டீச்சர், பேரண்ட்ஸு, இல்லைன்னா வேறு யார் ஸ்பிரிச்சுவல் இருக்க பாஸ்டர், வேறு யாராக இருந்தாலும் சரி, நீ வருத்தப்படுத்தலைன்னா நீ கவலைப்படாத. உனக்கு உள் இருக்கிற எந்த காயமும் எந்த வலியும் எந்த வேதனையும் ஒரு செகண்டில் மாற்றி போட்டு உன்னை சந்தோஷப்படுத்துவதற்கு தேவன் வல்லமை உள்ளவர் என்பதை மறக்காது. யோசேப்பு நான் மறந்தேன்னு சொல்லலை, கர்த்தர் மறக்க பண்ணினார். அவர் மறக்க பண்ணால தான் நான் மறந்தேன். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். யாரையாவது நீங்கள் காயப்படுத்திட்டேன் அப்படின்னு உங்களுக்கு ஃபீலிங் இருந்துன்னா, நான் நீங்கள் தப்பாக எடுத்தாலும் பரவாயில்ல, உண்மை அதுதான். ஒரு ஃபோன் பண்ணி சாரி கேட்டுருங்க, நான் உங்களை இது பண்ணிட்டேன், வருத்த கோபப்படுத்தினாலும் கண்டுக்காதுங்க. நம்ம கோபப்படுத்த அது மனுஷ இயல்பு, கோபப்படுத்தலாம், தப்பே கிடையாது. பிள்ளைகள் நம்மளை கோபப்படுத்துச்சு, இப்போ இவ்விய செய்யறதுனா நம்ம கோபம் வருது, அதனால் நம்ம இவ்வியலுக்கு மேலே காயம் பண்ண ஒன்று கூட்டம் முடிஞ்சால் நம்மளும் எடுத்து கொஞ்சம் கோபப்படுத்தலாம், திட்டலாம், டென்ஷனே ஆக்கலாம், அதெல்லாம் மேட்ரே கிடையாது. பட்டு காயப்படுத்திடக்கூடாது, வருத்தப்படுத்திடக்கூடாது. ஒரு என்னால் தைரியமாக சொல்லணும், தேவ பிரசன்னத்தை சுமக்கிற ஒரு மனிதனால ஒருவரையும் காயப்படுத்த அவனால் முடியாது. ஒரு வேடு போயிட்டுன்னா, ஒரு வேடு அவன்கிட்ட போயிட்டு அப்படின்னா அவன் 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 உடையானோ இல்லையோ, இவன் உடைஞ்சிருவான், இவனுக்கு பைத்தியம் பிடிச்சிடும். அவன் அந்த ஆள்கிட்ட சரண் அடைஞ்சி சரியான பிறகு தான் இவன் இருக்கும். அதனால் நீங்கள் காயத்தை சுமங்க, கவலைப்படாதுங்க, பரவாயில்ல. பட்டு உங்களை காயப்படுத்தணும், நீங்கள் மன்னிச்சாலும் குழப்பம் இல்லை, மன்னிச்சாட்டாலும் குழப்பம் இல்லை, கர்த்தர் இன்னைக்கு தூக்கி தூர போட்டுரும். பட் நீங்கள் ஒருவரையும் காயப்படுத்துகிற நபராய் லிஸ்டில் தடிக்காரங்குணம் ஃபுல் காஸ்பல் சபையில் ஒருத்தரும் இருக்கக்கூடாது.
யாராக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, டீச்சராக இருந்தாலும் சரி, வேறு உங்கள் முதலாளியாக இருந்தாலும் சரி, முடிஞ்சால் அவங்க நல்ல நாள் வரும்போது நல்ல துணி எடுத்து கொடுங்க, கேக் வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு பிடிச்சதை கொண்டு வாங்கி கொடுத்துட்டு சாரி, நான் இந்த வேர்டு இந்த செய்கை உங்களை காயப்படுத்திச்சு மன்னிங்க. ஏன்னா அந்த காயம் இருக்கிற வரையிலும் உங்களால் எழும்ப முடியாது. அந்த அந்த ஆளுக்கு அந்த ஆள் செஞ்ச அந்த காயம் இருக்கிற வரையிலும் நீ எவ்வளோ துள்ளுனாலும் சரி ஒரு லிமிட்டுக்கு மேலே உன்னால் போக முடியாது. அதை அவங்க ஓப்பன் பண்ணி விடுறதுக்குள்ள அதிகாரம் அவங்கள்ட்ட இருக்குது. அவங்க ஓப்பன் பண்ணி விட்டால் மட்டும்தான் உங்களால் அந்த லெவலுக்கு மேலே உங்களால் வளர முடியும். இல்லைன்னா எவ்வளோ வேடு வச்சாலும் உங்களால் வெளியே வரவே முடியாது என்பது கசப்பான ஒரு உண்மை என்பதை மறக்கக்கூடாது. ஆமேன். ஒரு ஆமேன்னு வரல, பரவாயில்லை, ஆனால் இதுதான் உண்மை. ஸ்தோத்திரம். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். பாஸ்டர் எனக்குள்ள ஏகப்பட்ட க கவலையப்படாத, தூக்கி போட்டு வர ஆண்டவர். பாஸ்டர் எனக்கு விரோதமாக எத்தனை வார்த்தை, நீங்கள் கவலையப்படாது. அந்த ஆளை நீங்கள் ஒன்றும் நினைக்காதுங்க. அவங்க முன்னாடி கர்த்தர் உங்களை வாழ வைப்பார். அந்த இன்சிடென்ட் எல்லாம் சுக்குநூறாக போயிடும். பட் நீ யாரையும் வருத்தப்படுத்தாத. கோவப்படுத்தினாலும் நான் செஞ்சதை அவங்கள கோவப்படுத்திட்டா பரவாயில்லை, அதெல்லாம் மேட்ரு. அது அங்கே ஒரு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தோன்னு அது ஆறிடும். பட்டு காயம் என்பது என்னால் தைரியமாக சொல்ல முடியும், உங்கள் ஹார்ட்டில் பல வருஷம் நடந்த இன்சிடெண்ட் காயமாக இருக்குன்னா இன்னைக்கு வரைக்கும் அது உங்கள் ஹார்ட்டுக்குள்ளே கிடக்கும். இல்லைன்னு யாரும் சொல்ல முடியும்? கிடக்கும். அது வலிக்கும். உங்களை உங்களை வலி உங்களை வலிக்கும், எனக்கு வலிக்கும், எனக்கும் எனக்கு ஹார்ட்டில் நிறைய காயம். அது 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 அந்த அந்த இதை டச் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஹார்ட் உடஞ்சிரும். பாஸ் நம்ம தைரியம், நானும் நம்ம எல்லாம் பேசுவோம், பட்டு அது வரும்போது நம்ம உடஞ்சிரும், நம்மளால் நிற்க முடியாது. ஸ்தோத்திரம். பட்டு நம்ம இன்னொருத்தரை எய்கிற குத்துகிற ஒரு அம்பா நம்ம வேண்டாம். அது நம்ம நம்ம லைஃப் அழிச்சிடும். நம்மளால் நம்ம ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே நம்மளால் நம்மளால் வெளியே வரவே முடியாது, வெளியே வரவே முடியாது. புரிஞ்சவங்க ராமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அந்த கீ அந்த ஆள்கிட்ட தான் இருக்குது, அந்த ஆள்கிட்ட இருக்குது. அவங்க சரி மனசாட்சி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா அவங்க அந்த லாக்கை ஓப்பன் பண்ணி விட்டாங்க. உங்களை ஓப்பன் பண்ணுற கீ ஒரு ஆளை காயப்படுத்தினீங்கன்னா அந்த ஆள்கிட்ட இருக்குது. அவர்கிட்ட சரணடைஞ்சால் மட்டும்தான் அந்த லாக் ஓப்பன் ஆகும். பின்ன நீங்கள் உங்கள் வேட்டை இந்தியாவில் நடக்கும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்கிறீங்க?